ஸ்தோத்திரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்ன ரெண்டாவது பாப்பாவுக்கு டெலிவரி ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாடிட்டு மூணு மாசத்துல அஞ்சாம் மாதம் வந்து லைட்டாக இந்த சைடு மட்டும் எனக்கு ஃபிக்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. அது எனக்கு ஃபிக்ஸுன்னு தெரியல, வீட்லேயும் நான் சொல்லலை. அது வந்து லைட்டாக அந்த கண்ணு மட்டும் இதுவாகிடுச்சு. ஃபிக்ஸுனா வாயில் நுர வரும் அப்படி தானே எனக்கு தெரியும். இந்த கண்ணு மட்டும் இந்த இதுவாச்சு. சரி, நான் அப்படியே அது சும்மா உடம்பு வீக்காக நரம்பு வீக்காக இருந்தா அந்த மாதிரி அவன் சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு இன்னொரு தடவை வந்தது, அதுவும் நான் அப்படி தான் நினச்சிட்டேன். மூணாவது தடவை வரும்போது வீட்டில் எல்லாரும் இருந்தாங்க, ஃபிக்ஸ் வந்துச்சு. இந்த இடம் இதுவாகி இந்த கண்ணு இந்த இந்த ஒரு சைடு மட்டும் கை கால் இந்த மாதிரி வளைச்சிட்டு இதுவானோடனே எனக்கு சுயநலவே இல்லை. அரை மணி நேரம் வரைக்கும் எனக்கு சுயநலவே இல்லை. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் தெரிஞ்சு எல்லாரும் சரி ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம் சொன்னாங்க. நான் ஜன்னி நினச்சி நாங்கள் எல்லாரும் ஜன்னி நினச்சிட்டோம். ஜன்னி நினச்சிட்டு நாங்கள் அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டோம். அதுக்கப்புறமா சரி ஹாஸ்பிட்டல் போய் காட்டலாம்னு சொல்லிட்டு பார்த்து ஒரு அஞ்சு டைம் வந்தோடனே இப்படி பார்க்கலாம் சரி ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் ட்ரிப்ளிகேனில் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்த்தோம். ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு சின்ன ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது இங்கே தலையில் வந்து பிரெயினில் கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. கட்டியா அது வந்து கிருமியான்னு தெரியல, அது வந்து நரம்புல மேலே புடச்சிட்டு இருக்கு இப்போ தான் அப்படி சொன்னாங்க. சரின்ட்டு பெரிய ஸ்கேன் எம்ஆர்ஐ எடுத்து பார்க்கலாம் சொல்லிட்டு எடுத்து பார்த்தா அந்த கட்டி பெரிய கட்டி வந்துருக்கு. அதை சுற்றி நீர் கோத்துன்னு பெருசாக தலையில் பின்ன பின்னாடி சைடு இருக்கு. இந்த ஒரு சைடு மட்டும் தலைவலி இருக்குன்னு நான் தலைவலி வெயிலில் தான் தலைவலின்னு நினச்சி நான் கம்முன்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ரொம்ப சிக்கான ஹாஸ்பிட்டல் போனோன்னா டேப்லெட் கொடுத்தாங்க. ஃபிக்ஸுக்கு மட்டும் டேப்லெட் கொடுத்தாங்க. அது போட்டோன்னே அந்த மாத்திரையோட பவர் எனக்கு தாங்க முடியல. தாங்காமல் என் உடம்புக்கு தாங்காமல் ரொம்ப உடம்பு சிக்கானோடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணலாம்னு சொன்னாங்க. ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் ராயப்பேட்டாவில் அட்மிட் ஆனேன். அட்மிட் ஆகி அங்கேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி ரெண்டே நாள் தான் வீட்டில் இருந்தால் ரொம்ப சிக்காயிட்டு திருப்பி மறுபடியும் போய் இன்னொரு பத்து நாள் அட்மிட் ஆயினேன். அட்மிட் ஆகி அவங்க இந்த மாத்திரை கண்டினியூ பண்ண சொல்லிட்டு அமுச்சு விட்டாங்க. அமுச்சு விட்டு ஒரு பதினெட்டு மாதம் அந்த டேப்லெட் போட்டுகிட்டே இருந்தேன். போட்டு ஒரு பதினெட்டு மாதம்னா ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கிட்ட அந்த டேப்லெட் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா போய் ரொம்ப மறுபடியும் பழைய மாதிரி வலி வலி வைக்க ஆரம்பிச்சிச்சு. அன்றைக்கி பன்னெண்டாம் மாதம் போன வருஷம் இங்கே தலைவலியோடு சர்ச்சுக்கு வந்தேன். உட்காந்து ஜபிச்சுட்டு இருக்கும்போது ஃபாஸ்டர் சொன்னார், இங்கே ஒரு அம்மா ஒருத்தவங்க வந்து ரொம்ப தலைவலியோடு வந்திருக்காங்க, ஏசப்பா எனக்கு காட்டுறாரு, அந்த வலி வந்து இப்போவே அந்த வலி அவங்களை விட்டு போயிடும், அவங்க என்ன பிரச்சனை இருந்தாலும் அது இப்போதே போயிடும் சொன்னார். நான் அன்றைக்கி வந்து அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி பிரதர் நீங்கள் ஜெபிக்கும் போது சொன்னீங்க தலைவலியோட, அது நான் தான் பிரதர், அது நான் சொல்லலம்மா, அவர் தான் சொன்னார் அப்படின்னு சொன்னார். சரி நீ போய் இப்போ ஸ்கேன் எடுத்து பாரு இருக்காதுன்னாங்க. நான் போய் மறு மாதமே ஜனவரி போய் ஸ்கேன் எடுத்து பார்த்தேன். ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது ஸ்கேன் ரூமுக்குள்ளே அனுப்பிச்சாங்க. எனக்கு முன்னாடி ஒருத்தவங்க ஜ ஸ்கேன் எடுத்துகிட்டு இருந்தாங்க. தலையில் இருக்கிற கிளிப்பு அதெல்லாம் கழட்டணுமா சொன்னாங்க. தலையில் எடுக்கிறாங்களா அதனால கிளிப்பு எல்லாம் கழட்டணும் சொன்னாங்க. சரி நான் அந்த ரூமில் விட்டேன். நான் உட்காந்துட்டு இருந்தேன். எனக்குள்ளே யாரோ ஜெபி ஜெபின்னு சொன்ன மாதிரி இருந்தது. நான் உள்ளே போய் ஜெபிச்சு ஒரு நிமிஷம் தான் அப்படி கண்ணை மூடினேன். நான் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நான் அந்த இடத்துலேருந்து வேற ஒரு இடத்துக்கு போன மாதிரி இருந்தது. ஒரு நிமிஷம் அந்த கண்ணை மூடினோடனே இருட்டாக இருந்தது. நான் அந்த இடத்துல இருந்த மாதிரி எனக்கு உணர்வு இல்லை, வேற எங்கேயோ இருக்கிற மாதிரி இருந்தது. நான் பட்டுன்னு பயந்து நான் கண்ணை திறந்துட்டேன். பார்த்தா அந்த ரூம் பழைய மாதிரியே நான் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருந்தது. நான் என்ன நினச்சேன், ஏசப்பா இது நீங்கள் கொடுத்த ஜீவன், அது நிற்பதும் நிர்மூலமாக போகுது, உம்முடைய கிருபை ஏசப்பா சொன்னேன். சொல்லிட்டு எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, இதுக்கு அம்மா இருக்கிறதும் இல்லாததும் உம்முடைய சித்த ஏசப்பா, அது இரு நான் அம்மாவா இருக்கணும்னா அந்த கட்டி இருக்கிற இடம் இல்லாமல் போயின்னு ஏசப்பா சொன்னேன். சரி போய் ஜெபிச்சு அந்த இடத்துல போய் கையில் ஊசி போட்டு ஸ்கேன் எடுத்தாங்க. எடுத்துட்டு இருக்கும்போது கே ஸ்கேன் ரூம்லேருந்து ஒரு மேடம் வந்து எங்கள் அம்மா கிட்ட கேட்டாங்க, என்ன ப்ராப்ளமாக வந்தீங்க கேட்டாங்க. இந்த மாதிரி ப கட்டி இருந்து தலையில் பழைய ரிப்போர்ட் காட்டினாங்க. பழைய ரிப்போர்ட் காட்ட சொன்னாங்க. காட்டினோடனே அதில் வந்து ஸ்கேன் கட்டி இருந்தது. இப்போ இருக்கிற ஸ்கேனில் எந்த ப்ராப்ளம் ஒன்றுமே இல்லையேம்மா, தலையில் கட்டி இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அதோட தடயம் கூட அதோட தடயம் கூட ஒன்று கூட இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. இல்லை ஸ்கேன் இருந்து போன ஸ்கேனில் இருக்குது, போன ஸ்கேனில் இருக்குதுன்னு தான் சொன்னாங்க. போன ஸ்கேனில் இருக்குது, இந்த ஸ்கேனில் அந்த த கட்டியோட அடையாளம் ஒரு தழும்பு கூட இல்லை அந்த இடத்துல சொன்ன உடனே நீங்கள் போய் எதுக்கும் சீஃப் டாக்டர்கிட்ட போய் காட்டுங்கன்னாங்க. அப்புறம் டாக்டர்கிட்ட போய் காட்டணும். ம ஒரு ரெண்டு நாள் பொறுத்து டாக்டர்கிட்ட போய் காட்டணும்னு அந்த ஸ்கேன் பார்த்தாங்க. பார்த்துட்டு அவர் சீஃப் டாக்டர் இல்லாமல் இன்னும் ஒரு நாலு டாக்டர் வந்தாங்க டவுட்டுக்காக வந்து அதிலலாம் வச்சு பார்த்தாங்க. நாலு பேர் நாலு ஸ்கேனை வாங்கிட்டு நாலு பேர் நாலு விதமாக திருப்பி திருப்பி பார்த்தாங்க. ஒரு தழும்பு கூட இல்லைம்மா, முன்ன ரணம் இருந்தது, அந்த ரணம் கூட அந்த இடத்துல இல்லை, நீங்கள் கட்டியிருந்த அடையாளமே தெரியலன்னு ஏசப்பா அந்த கடவுள் தான் என்னை கிருபையில காப்பாற்றினார். அதுக்காக ஏசப்பா கோடான கொடி.
அன்னைக்கே மயக்கம் வரலல்ல உனக்கு, அன்னைக்கே கர்த்தருக்கு சுகமாக்கிட்டா.
அன்னைக்கு ஜெபிச்ச உடனே தலைவலி அப்பவே நிம்ம.
நீங்க விசுவாசிச்சா உனக்கும் அந்த அற்புதத்தை கர்த்தர் செய்ய வல்லவர். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமோ?